கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். பணம் கொடுத்து யாருக்கும் உதவி செஞ்சிடலான்ற எண்ணம் அநேகருக்கு உண்டு. தான் சம்பாதிச்ச பணத்தை கொஞ்சம் தானம் செஞ்சா தனக்கு ஆசீர்வாதம் வரும்னு எண்ணிதான் அநேகர் இன்னைக்கு உதவி செய்யறாங்க. குணம் இல்லாம கொடுக்கக்கூடிய பணம் பணத்துக்கு சமம் இல்லையா? பணத்தை கொண்டு எதையும் செய்யலான்னு தன்னுடைய ஐஸ்வர்யத்தை குறிச்சும் தங்களுடைய வருமானத்தை குறிச்சும் பெருசா என்றவங்களா அநேகர் இருக்கிறாங்க. ஊழியத்துல கொடுக்கக்கூடிய ஊழியம் மிக சிறந்ததுதான். அது தான் தான் கொடுத்தன்று எண்ணாத வரதான் அது சிறந்தது. சபையில அநேகர் கொடுக்கறாங்க. ஆனா அவங்க கொடுக்கக்கூடிய காணிக்கையால தான் ஊழியமே நடக்குதுன்ற எண்ணத்தை அவங்க வளர்த்துக்கிறாங்க. இது ரொம்ப மோசமான சிந்தை. எந்த ஒரு காரியத்தையும் பணத்தினால செஞ்சிடலான்ற சிந்தை உங்களுக்கு இருக்குன்னா தயவு செஞ்சு இன்னைக்கு சரி செய்ய நேரம் எடுத்துக்கோங்க. பணம் பத்தும் செய்யும்னு உலகம் சொல்லும். ஆனா பணம் தான் எல்லா பாவத்துக்கும் வேர்னு வேதம் சொல்லுது. அதனால இன்னைக்கு நேரம் எடுத்து இதை குறிச்சு சிந்திச்சு கற்றுக்கொள்ளலாம். ஒரு முறை பிரபல கிரிக்கெட் வீரர் நவ்ஜோத் சிங் சித்துவுக்கு போட்டியில கிடைச்ச பணத்தை எடுத்துக்கிட்டு அன்னை தெரசாவை சந்திச்சு அவர் செய்யக்கூடிய தன்னலமற்ற சேவைக்காக அவருக்கு இந்த பணத்தை கொடுத்தே ஆகணும்ட்டு அவருக்குள்ள ஒரு உந்துதல் ஏற்பட்டு அவங்களுடைய ஆசிரமத்துக்கு போனாரு. அங்க இருந்த கன்னியாஸ்திரிகள் கிட்ட மதர் எங்கன்னு சொல்லி விசாரிச்சாரு. அதுக்கு அங்க இருந்த ஒரு கன்னியாஸ்திரி மதர் இறந்து கொண்டிருப்போர் இல்லத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சித்துவுக்கு அவங்க சொன்னதுடைய பொருள் விளங்கல. அவங்க அவரை அந்த அலுவலகத்தினுடைய பின்புறம் இருந்த ஒரு கட்டிடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த கட்டிடத்துக்குள்ள தங்களுடைய வாழ்க்கையினுடைய மரண படுக்கையில கடைசி மணித்துளிகளை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய நோயாளிகள் தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. அவர் உள்ள நுழைஞ்சப்போ அந்த கட்டிடத்தினுள்ள இருந்து ஒரு சகிக்க இயலாத நாற்றம் வந்துகிட்டு இருந்துச்சு. அழுகி கொண்டிருக்கக்கூடிய மாம்சத்துல இருந்து வர்றது போன்றதான அந்த நாற்றத்தினுடைய நெடி கொமட்டலை வர வச்சுது. அதை சகிச்சுக்கிட்டு அந்த சின்ன சந்தின் வழியா அவர் நடந்து போய் ஒரு அறையை அடைஞ்சாரு. அங்கதான் முதன் முதலா அன்னை தெரசாவை அவர் பாக்குறாரு. மரண படுக்கையில இருந்த ஒரு மனுஷன் அங்க படுக்க வைக்கப்பட்டிருந்தான். அவனுடைய உடல்ல ஆடை எதுவுமே காணப்படல. ஒரு துணி மட்டும் அவனுடைய இடுப்புல இருந்துச்சு. அவனுடைய உடல் முழுவதுமா அழுகி அவனுடைய புண்கள்ல இருந்து சீழ் வடிஞ்சிட்டு இருந்துச்சு. அன்னை தெரசா மிகுந்த அன்போட அந்த புண்கள்ல வழிஞ்சிட்டு இருந்த சீழை ஒரு துணியினால தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவன் மிகுந்த வேதனையில துடிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் உடல்ல இருந்து வந்த நாற்றம் சித்துவனுடைய குடலை புரட்டுச்சு. ஒரு நிமிஷம் கூட ஆகியிருக்காது. அந்த கட்டிடத்துக்குள்ள இருந்து அவன் வயிற்றை பிடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வந்துட்டாரு. அங்கிருந்து சாக்கடையில பெரும் குமட்டலோட வாந்தி எடுத்தாரு. 10 நிமிஷம் கழிச்சு அன்னை தெரசா அங்க வந்து அவர்கிட்ட புன்னகையோட எஸ் மைசன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
மதர், உங்களை சந்திக்கவே வந்தேன் அப்படின்ற சித்து மனம் நிறைய அகங்காரத்தோட அவருடைய பாக்கெட்ல இருந்த 10,000 ரூபாயை எடுத்து அங்கிருந்த மேஜையின் மேல வச்சாரு. அன்னை தெரசாவை வணங்கி, அன்னையே, நீங்க கடவுளால பயன்படுத்தக்கூடிய நல்ல உபகரணம், உங்களுக்கு உதவும்படி வந்திருக்கிறேன். இந்த பணத்தை ஏற்றுக்கிட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் சித்துவை பார்த்து புன்னகைத்தவாறு, மகனே, உன்னுடைய பணம் இங்க தேவையில்ல. உன்னுடைய ஒரு சில மணித்துளிகளை இங்க வந்து இந்த நோயாளிகளோட செலவிட முடியுமா? அவங்களுக்கு உன்னாலான பணிவிடைகளை செய்ய முடியுமான்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்ட சித்துவனுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிந்தோடுச்சு. இந்த உலகத்துல இப்படி உள்ளம் கொண்ட மனுஷங்க இருக்கிறாங்களா? நான் கொடுக்கக்கூடிய பணத்தை மறுத்து என்னை வந்து இந்த நோயாளிகளோட நேரம் செலவிட சொல்றாங்களே அப்படின்ட்டு உறைஞ்சு போய் நின்னாரு. அந்த நாற்றத்துல 2 நிமிஷம் கூட என்னால நிக்க கூட முடியல. நான் எங்க இருந்து அவங்களுக்கு சேவை செய்யறது? என் பணம் இந்த மனசுக்கு முன்னாடி எவ்வளவு அற்பமானதுன்னு உள்ளம் உடைஞ்சு போனாரு சித்து. பிரியமானவர்களே, நம்மளை நம்ம ஆராய்ஞ்சு பார்ப்போம். பணத்தை விட அன்பும் நாம பிறருக்கு செய்யக்கூடிய சேவையும் மிக மிக உயர்ந்தவைன்னு அன்னை தெரசா அன்னைக்கு அவருக்கு உணர்த்தினாங்க. இன்னைக்கு நாம யாருக்கு அப்படி தேவ அன்பையும் தியாகத்தையும் உணர்த்திக்கிட்டே இருக்கிறோம்? நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழும்போது இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்றார்னு மார்க் 1:41 நாம வாசிக்கிறோம். ஆண்டவர் யாவர் மேலையும் மனதுருகினாருன்னு நாம பாக்குறோம். நாம எப்படி இருக்கணும்? தள்ளி நின்னு பணம் கொடுத்துட்டு இல்ல ஏதோ ஒரு பொருள் கொடுத்துட்டு கடமை முடிஞ்சுதுன்னு எண்ணுறோமா? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள்னு யாக்கோபு 2:8 சொல்லுது. நம்மளை சுத்தி ஏராளமான தேவை மிகுந்த மக்கள் இருக்கிறாங்க. அன்புக்கும் ஆதரவுக்கும் பாசத்துக்கும் உறவுக்கும் ஏங்குறவங்க பல பேர் இருக்கிறாங்க. தேவ பிள்ளையாகிய நீங்க என்ன செய்றீங்கன்னு இன்னைக்கு நீங்க சிந்திச்சு பாருங்களேன். அன்புக்காக ஏங்குறவங்களுக்கு பணம் முக்கியம் இல்ல, உங்க வசதி முக்கியம் இல்ல. தேவன் ஒருபோதும் உங்க பணத்தையும் பொருளையும் எதிர்பார்க்கல. அதுக்கு மாறா அவருக்கு தேவையானது உங்க உள்ள மட்டும்தான். அதை கொடுக்க இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.